தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி.
திரியேக கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்க. ஏனென்றால் கடவுளுடைய கிருபை நம்மை விட்டு விலகாது. இந்த உலக பிரகாரமாக நாம் எதை சேர்த்து வைத்தாலும், எதை நாம் நமக்கென்று வைத்திருந்தாலும் ஒரு நாள் அது நம்மை விட்டு போய்விடும். இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் அல்ல. இந்த உலகத்தின் காரியங்கள் நமக்கு நிரந்தரம் அல்ல. இந்த உலகத்தின் ஆசைகள் நமக்கு சொந்தம் அல்ல. எதுவா இருந்தாலும் நம்மை விட்டு விலகி போயிடும், நம்மை விட்டு கடந்து போயிடும். நமக்கென்று நிரந்தரமாக, நமக்கென்று சொந்தமாக இந்த உலகத்துல எதுவுமே இருக்காது. ஆனா நாம என்ன பண்றோம்? இந்த சொந்தம் இல்லாத, நம்மோடு இருக்காத இந்த உலக பிரகாரமான காரியங்கள் நம்ம என்ன பண்றோம்? அதிகமா நம்ம தேடிக்கொண்டு இருக்கிறோம். ஒன்றை நாம் மறந்து விடுகிறோம். கடவுளுடைய கிருபையை நாம் மறந்து விடுகிறோம். இந்த உலகத்தின் தேவைகளை நான் தேடி போனால் அவைகள் என்னை விட்டு விலகி போயிடும். ஆனால் கடவுளுடைய கிருபையை நான் தேடினால், கடவுளுடைய கிருபையை நான் பெற்றுக்கொண்டால் அது என்னை விட்டு விலகாது என்பதை நாம் என்ன பண்றோம்? மறந்து போய் விடுகிறோம். ஆனால் கடவுளுடைய கிருபை நம்மோடு இருக்கிறது. கடவுளுடைய குமாரன் வழியாக நமக்கு பாவ மன்னிப்பை கொடுத்து நித்திய ஜீவனை கொடுக்கிறாரு. அவர் கிருபை மிகுந்தவராக அவர் நம்மோடு இருக்கிறாரு. கடவுளுடைய கிருபை, அதை நாம் தேடுவோம். இந்த உலகத்தை தேடி அல்ல, கடவுளுடைய கிருபையை நாம் தேடி போவோம். எனக்கு அன்பானவர்களே, எது மாறினாலும் எது விலகினாலும் கடவுளுடைய கிருபை நம்மை விட்டு விலகாது. அதுதான் ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் எப்படியாக நாம் பார்க்கிறோம். மலைகள் விலகினாலும் குன்றுகள் அசைந்து போனாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை அசையாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, நம்மீது மனதுருகிற கர்த்தர் இயேசு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், மலைகள் விலகினாலும் குன்றுகள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. கடவுளுடைய கிருபை மட்டுமே நம்மை விட்டு விலகாது. கடவுளுடைய கிருபை மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில நம்மோடு இருக்கும். நம் எங்க என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் அவர் கிருபை மிகுந்தவராக, இரக்கம் நிறைந்தவராக அவர் நம்மோடு இருக்கிறார், நமக்கு இரக்கம் செய்கிறார். அந்த கடவுளை நாம் நம்புவோம், அந்த கடவுளை நாம் தேடுவோம், அவருக்குள்ளாக நாம் வாழுவோம். ஆமீன். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.